கனமழை, புயல் காற்று மற்றும் நீர் பெருக்கினால் பினாங்கு கடலோரங்களில், குறிப்பாக பந்தாய் பெர்சி கடலில் நேற்று பெரும் அலைகள் எழுந்தன. இதையடுத்து அங்குள்ள கடற்கரைகளை நெருங்க வேண்டாம் என பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பாகான் ஆஜாம் ஆர் என் ஆர் பின்புறம் வரை அலைகள் உயர்வதால் அங்கு வரும் பொதுமக்களுக்கு அது மிகவும் பாதுகாப்பற்றது என எல் எல் பி எனப்படும் பட்டவத் வெளிவட்ட நெடுஞ்சாலை தரப்பு நினைவுறுத்தியது. பந்தாய் பெர்சி கடலில் அலைகள் மேலெழும்பி கடற்கரையில் உள்ள அங்காடி கடைகளிலும் பாகான் ஆஜாம் ஆர் என் ஆரிலும் கடல் நீர் புகுந்த வீடியோக்கள் முன்னதாக வைரலாகின. அடித்து வரப்பட்ட கடல் நீர் புகுந்ததில் உணவகம் ஒன்றின் தரை சரிந்த நிலையில் மற்ற கடைகளையும் நீர்ப்பெருக்கு மோதிய வண்ணம் இருந்தது. இதனால் வாடிக்கையாளர்கள் தங்களையும் தங்களது உடைமைகளையும் காப்பாற்றிக் கொள்ள தலைத்தெறிக்க ஓடினர். வியாபாரிகளோ கடையில் உள்ள பொருட்களை காப்பாற்றுவதில் மும்முரம் காட்டினர். எனினும் அச்சம்பவத்தில் எவரும் காயமடையவில்லை.
G M Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Palatine Tengah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
Genting மலையில் ஸ்ரீ மலேசிய ஹோட்டலுக்கு பின்புறம் உள்ள கார் நிறுத்துமிடத்தில் நேற்று மாலை மரம் ஒன்று வேரோடு சாய்ந்ததில் டாக்ஸி, வேன், கார் உள்ளிட்ட ஐந்து வாகனங்கள் பாதிக்கப்பட்டன. கடும் மழை மற்றும் புயல் காற்றின் போது அச்சம்பவம் நிகழ்ந்ததாக பஹாங் தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. கடும் மழை, வழுக்கலான சாலை உள்ளிட்ட சவால்களுக்கு மத்தியில் சம்பவ இடத்தை அடைந்த தீயணைப்புத்துறை வாகனங்கள் மீது விழுந்த மரத்தையும் மரக்கிளைகளையும் அறுத்து அகற்றியது. எனினும் அதில் எவருக்கும் காயமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை. மரம் விழுந்ததில் அக்கட்டிடத்தின் மேற்கூரையும் லேசாக சேதமுற்றது. பினாங்கில் சீன கோவில் ஒன்றில் நடைபெற்ற சமய விழாவை காட்டும் வீடியோவின் பின்னணி இசையாக நபிகள் நாயகத்தின் ஸ்லாவாத்தை சேர்த்து அது டிக்டாக்கில் பதிவேற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளது. ஆச்சோங் அறுபது என்ற டிக்டாக் பக்கத்தில் இருபது வினாடி அவ்வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டது நேற்று காலை கண்டறியப்பட்டது. இதையடுத்து குற்றவியல் சட்டம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு தொடர்பு பல்லூடக ஆணைய சட்டத்தின் கீழ் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது. பினாங்கு போலீஸ் தலைவர் டத்தோ ஹம்சா ஹமட் அதனை உறுதிப்படுத்தினார். வைரலான வீடியோ டிக்டாக்கிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதாக தெரிகிறது.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the A T S Logistic. The main nature of the A T S Logistic is, uh, more focused to the transportation and logistics. We are operating with the, uh, four to five trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the, um, uh, banker, the Bank Rakyat banker, they just give the information very, uh, very straightforward. Uh, request the information, just a simple i-, information only. So that is the S S M, some documentation and all the su- supporting documents. So, uh, this is the process. It took just a one to two weeks only. They just, uh, contact with us and, uh, and, and we get the result of the B F I financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any, uh, wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to, uh, Bank Rakyat and also Dato Ramanan, because, uh, Dato Ramanan giving us, uh, so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
உலகில் ஒவ்வொரு நான்கு நிமிடங்களிலிருந்து ஆறு நிமிடங்கள் வரை சராசரியாக ஒருவர் பாம்புக்கடியால் உயிரிழக்கின்றார். மேலும் மூவர் நீண்ட கால அல்லது நிரந்தர இயலாமைக்கு ஆளாகின்றனர். அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினருக்கும் மேற்பட்டோர் இருபது வயதுக்கும் கீழ்ப்பட்டவர்கள் ஆவர். அதிலும் பெரும்பாலோர் விவசாய நிலங்களில் வேலை செய்பவர்களும் சிறார்களும் ஆவர் என உலக சுகாதார நிறுவனம் டபிள்யூ எச் ஓ தெரிவித்துள்ளது. ஆசியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்க லத்தீன் வட்டாரங்களைச் சேர்ந்த மூன்றாம் உலக நாடுகளிலேயே இந்த பாம்புக்கடி மரணங்கள் அதிகம் பதிவாகின்றன. பாம்பு கடிக்கு தேவையான விஷ முறிவு மருந்துகளின் கையிருப்பு அந்நாட்டு அரசாங்கங்களிடம் போதுமான அளவில் இல்லை. இதனால் பாம்பு கடி சம்பவங்கள் அதிகம் கண்டுகொள்ளப்படாமல் அங்கு அதிக மரணங்கள் நிகழ்கின்றன. பாம்பு கடியில் அப்படியே உயிர் பிழைத்தாலும் பலர் நீண்ட கால அல்லது நிரந்தர இயலாமைக்கு ஆளாகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அனுசரிக்கப்படும் அனைத்துலக பாம்பு கடி விழிப்புணர்வு தினத்தையொட்டி டபிள்யூ எச் ஓ இந்த விவரங்களை பகிர்ந்து கொண்டுள்ளது. குவாந்தான் பந்தாய் பாலோக் பிஸ்ராவில் முகாமிடும் தளத்தில் புயல் வீசியதில் மரம் மேலே விழுந்து அறுபத்தி எட்டு வயது முதியவர் மரணமடைந்தார். அவரின் ஏழு வயது பேத்தி தலையில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறாள். திரங்கானு கிம்மாமானிலிருந்து வந்த அம்முதியவரும் குடும்பத்தாரார் பதிமூன்று பேரும் திங்கட்கிழமை முதல் அங்கு முகாமிட்டு தங்கியிருந்தனர். இந்நிலையில் நேற்று பிற்பகல் வாக்கில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழையில் அவர்களின் கூடாரத்தின் மேலே மரம் விழுந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. சடலம் சவப்பரிசோதனைக்காக சுல்தான் ஹாஜி ஹமாட் ஷா மருத்துவ மையத்திற்கு அனுப்பப்பட்டது.
தென்கிழக்காசிய நாடுகளுக்கான தனது சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக மலேசியா வந்த அனைத்துலக சமூக ஊடக பிரபலம் IShowSpeed ரசிகர்கள் முன்னிலையில் ஒரு Musang King டுரியான் பழத்தின் சுளையை கொட்டையோடு விழுங்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. நேரலை போய்க் கொண்டிருக்க பெரும் ஆரவாரத்தோடு அண்ணாந்து பார்த்தபடி டுரியான் சுளையை அவர் எடுத்து வாயில் போட்டார். அடுத்த கணமே கொட்டை தொண்டையில் சிக்கி அவர் திணறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நல்ல வேளையாக எதுவும் நடக்கவில்லை. வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் எல்லா விஷயத்திலும் மிதமிஞ்சிய உற்சாகம் சரிபடாது, அதுவும் எங்கள் நாட்டு டுரியான் பழத்தை ருசிப்பதற்கென்றே தனி வழியுண்டு என அவரை நினைவுறுத்தினர். டுரியான் பழம் தவிர்த்து மலேசியர்களிடையே பிரபலமான நொறுக்கு தீனியான சூப்பர் இங்கையும் ஒரு கை பார்க்க அவர் தவறவில்லை. அமெரிக்காவைச் சேர்ந்த YouTube பிரபலமான IShowSpeed தனது ஆர்வக்கோளாறு உடல் மொழியாலும் பேச்சாலும் சேட்டைகளாலும் உலகம் முழுவதும் பெரும் ரசிகர் பட்டாளத்தை வைத்துள்ளார்.